தமிழ் சினிமாவில் இனிமேல் இந்த இப்படிலாம் படம்லாம் வருமானு பார்த்தா ரொம்ப டவுட்டு தான். ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. கண்டிப்பாக சொல்கிறேன், விஜய் ஆண்டனி படத்தில் இது வரைக்கும் நம்ம பார்க்காத படத்தில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படங்க. படத்தை மஸ்ட் வாட்சாக நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து மஸ்ட் வாட்சாக நீங்கள் உட்காந்து பாருங்க. இது எப்படி சொல்றது, ச சக்தி திருமகன் படம் பேர். ஒரு மாதிரி தான் ஒரு க ஒரு கதை அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா வேற லெவலில் அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. கண் என்ன அந்த ஒரு படத்தை எப்படிலாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஒரு மசம் ஒரு கதைன்னா கதையெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறது, மேலோட்டமாக பார்த்த ஊழல் இந்த ஒரு கதையை வேற லெவலில் நம்ம அந்த ஒரு டேரக்டர் எடுத்து வச்சிருக்காப்புல. மனுஷன் தாறுமாறாக ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சிருக்காப்புல. இது கதை அம்சம்லாம் பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர நம்மளை எப்படி சொல்கிறது, ஒரே பதட்டத்தின் உச்சத்துலாம் வச்சிருப்பாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. எந்த ஒரு இடத்துல போர் அடிக்காமல் கொள்ளாமல் தான் கைஸ் இருக்குது. மேலோட்டமாக கதை என்னன்னா, நம்ம விஜய் ஆண்டனி வந்து எப்படி சொல்றது, கிட்டு, இந்த ஒரு கிட்டு கேரக்டர் தாங்க இப்போ வேற லெவலில் ரசிக்க முடியாது இருந்துச்சு. நம்ம கிட்டு வந்து இப்போ அரசியல்வாதி கீழே வேலை பார்க்குறாப்புல. எப்படின்னா ஒரு புரோக்கர் மாதிரி இவர் பெரிய ஆளாக கீழே இறக்கி விடுற மாதிரி, அதே சின்ன ஆளுகெல்லாம் பெரிய ஆளாக்கி விடுற மாதிரி இப்படி ஒரு கே கேரக்டராக இருக்குது. இவர் நினைக்கிறத எல்லாமே நடத்தி காமிச்சிருவாப்புல. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் ஈஸியாக வேற லெவலில் முடிச்சு கொடுத்து அவருக்கு கமிஷன் ஒரு பக்கம் வாங்குறாப்புல. வாங்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு மேலிடத்துலேருந்து அவருக்கு வந்து ஒரு அழைப்பு ஒன்று வருது. அது மாதிரி இது மாதிரி ஒரு இடத்த நான் முடிச்சு கொடுக்கணும், எனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வேலையை வந்து வேண்டாம் இருப்போம் பண்ணும்போது கடைசியில் பார்த்தா அந்த வேலை அவருக்கு வந்து தோல்வியில் அடைஞ்சிருது. தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெரிய அரசியல்வாதி ஒருத்தர் இருக்காப்புல, அவர் தான் நம்ம வில்லத்தனமான ஆக்டராக நடிச்சிருப்பாங்க. அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்ந்து நம்ம நம்மளுக்கு எப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வில்லன் வந்து நினைக்கிறாப்புல. நினைச்சதப்போ கடைசியில் நம்ம விஜய் ஆண்டனி எந்த அளவுக்கு எந்தெந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருந்தாப்புல அந்தந்த அளவுக்கு பெரிய மட் ரொம்ப மட்டமான ஒரு ஆளாக ஆக்கிறாங்க. அது எப்படி ஏகப்பட்ட வழக்கில் விஜய் ஆண்டனி மேலே பாயுது. எப்படின்னா பாலியல் குற்றச்சாட்டு, அவன் ஆள் கடத்துலேருந்து எல்லாமே ஏ டு இசட் என்னென்ன கேஸை போட முடியுமோ அவ்வளோ கே கேஸை போட்டு எப்படி சொல்கிறது, ஒரு மட்டமான ஒரு ஆளாகிறாப்புல. கடைசியில் பார்த்தா விஜய் ஆண்டனி வந்து அந்த அந்த வில்லனை வந்து கடைசியில் அவர் ஒரு பக்கத்தை ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த சம்பவம்லாம் பார்க்கும்போது என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படி தாங்க இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம எப்படி சொல்கிறது, ஒரே பதட்டத்தின் உச்சத்தில் அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. யாருப்பா அந்த டேரக்டரு அப்படின்னு பார்த்தா நம்ம அருண் பிரபு. அவர் கண்டிப்பாக சொல்கிறேன், அவருக்கு நம்ம வாழ்த்தை நம்ம தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா படத்தை இப்படி ஒரு படம் தமிழ் சினிமாவில் வரும்னு நினச்சா கண்டிப்பாக இனிமேல் வராது. ஏன்னா நம்ம இந்த ஒரு படம் நம்ம இது வரைக்கும் நம்ம இப்போ எந்த படத்தையும் பார்க்காத ஏகப்பட்ட சீன்லாம் இந்த ஒரு படத்தில் இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு புதுவிதமான ஒரு படம், இந்த ஒரு படம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதனால் முழுக்க முழுக்க இந்த டேரக்டருக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே நம்ம பார்க்குறோம் செம்ம சூப்பராக ஒரு டைலாக் டெலிவரிலாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே என்ன இப்படிலாம் டைலாக்லாம் இருக்குமா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எல்லாமே ஆமாம் புது விதமாக அந்த ஒரு இந்த ஒரு படத்தை நம்ம கொடுத்துருக்காப்புல இந்த டேரக்டர் கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிச்சே ஆகணும். இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது விஜய் ஆண்டனி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு பிஜிஎம் போட்டிருக்காப்புல. அந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே பிஜிஎம் வேற லெவலில் மிரட்டி விட்டுருப்பாப்புல. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் படத்தை நீங்கள் பார்க்கும்போது விஜய் விஜய் ஆண்டனி அவர் எப்படி நானும் அவர் ஏகப்பட்ட படம் பார்த்துருக்கேன். கடைசியில் ஒரு பிச்சைக்காரனில் போட்டிருப்பாப்புல பிஜிஎம். அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒரு படத்தில் போட்டிருக்காப்புல கைஸ். வேற லெவலில் மிரட்டி விட்டுருப்பாப்புல. பிஜிஎம்லேருந்து சாங்ஸ் சாங்ஸ்னால் எப்படி ஒரு ரெண்டு சாங்ஸ் வரும், அந்த ரெண்டு சாங்ஸ் ஓரளவு ஓகேப்பா அப்படின்னு தான் தோணும். மித்தபடி இந்த பிஜிஎம் தான் படத்தை கூட படத்தை கட்டி காப்பாற்றுற அந்த பிஜிஎம் தான் போட்டு தலையை மிரட்டி விட்டுருப்பாப்புல. கண்டிப்பாக நம்ம விஜய் ஆண்டனிக்கு இந்த ஒரு படம் மஸ்ட் வாட்சான ஒரு கம்பேக் படமாக இருக்கும். ஏன்னா விஜய் ஆண்டனி சார் இதுக்கு முன்னாடி நம்ம ஏகப்பட்ட படத்தில் பார்த்துருக்கோம். ஏகப்பட்ட படத்தில் எந்த ஒரு கேரக்டருமே நம்ம பேர் சொல்லாமல் இருக்கோம். ஆனால் இந்த ஒரு படத்தில் வேற லெவலில் ஒரு இந்த ஒரு படம் பேர் சொல்கிறேன். கரியர்லேயே பெஸ்ட்டு படம்னா இந்த ஒரு படத்தை கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகலாங்க. இதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி படம் என்ன படம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா எடுத்தோன்னே நம்ம நினைக்கிற பிச்சைக்காரன் படத்தை சொல்லுவோம். ஆனால் இதுக்கு அடுத்து பிச்சைக்காரனுக்கு அடுத்து இந்த ஒரு படத்தை கண்டிப்பாக சொல்லலாம் கைஸ். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ முழுக்க முழுக்க அந்த ஒரு ஒரு உழைப்பு இதில் இந்த ஒரு படத்தில் இருக்குது. அதே மாதிரி இதில் நடித்த ஹீரோயினி ஒரு குடும்ப பெண் எப்படி இருக்கணுமோ அந்த அப்படியே இந்த ஒரு படத்தில் நடிச்சு கொடுத்துட்டு போயிருவா. அதை பார்க்கும்போது அந்த ஹீரோயினி நடிப்பு ஆக்டிங்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அவங்களுக்கு வந்து டைலாக்கே இருக்காது. ஒரே எப்படி சொல்கிறது, ஒரு பக்கத்து பார்த்தா நம்ம விஜய் ஆண்டனிக்கு அவளுக்கு வந்து பார்க்குற நேரமும் ரொமான்ஸாக இருக்குது. ஆனால் கேட்டாப்புல அவளுக்கு வந்து ஒரே சோகமாக சம் சோகமாக இருக்கிற மாதிரி இந்த இந்த கதையில் அவளுக்கு வந்து இருக்குது. அதை பார்க்கும்போது அந்த ஹீ இந்த ஹீரோயினி வேற லெவலில் நடிச்சு கொடுத்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வில்லன் யார்ப்பா அந்த வில்லன் அப்படி தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா வில்லன் கேரக்டரில் மிரட்டி விட்டு போயிருக்காப்புல. அரசியல்வாதி எப்படி இருக்குன்னு கூட இருந்தவன் நம்மளுக்கு இப்படி பண்ணிட்டானே ஒரு பக்கம் தோணும் போது, ஆனால் அந்த அரசியல்வாதி எவ்வளோ எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போகக்கூடிய ஆளாக இருப்பாப்புல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அதில் வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. அதை பார்க்கவும் நமக்கே ச வேற லெவலில் இருந்துச்சு. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது சினிமா ஃபோட்டோகிராஃபர். ஒவ்வொரு எப்படி சொல்ல நம்மளை எங்கேஜாக கொண்டு போகிறது இந்த ஒரு சினிமா ஃபோட்டோகிராஃபர்னாலும் முடியும். ஏன்னா ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே வேறு லெவலில் மிரட்டி விட்டுருப்பாப்புல. படம் பார்க்கவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நம்ம ஹரி படம் பார்த்தா எப்படி இருக்கும் அதே அந்த ஒரு படம் தான் இருந்துச்சு. இது ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே வேறு விறு விறுவிறுப்பாக தான் இந்த ஒரு படத்தில் வச்சிருப்பாப்புல. அதை பார்க்க செம செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. விஜய் ஆண்டனி சார் கரியர்லேயே இந்த ஒரு படம் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு படத்தை வந்து அவர் வந்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல. அதனால அவர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது நம்ம நினச்சிருக்கலாம், ஆக தரமான படமாக தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புலே அப்படியே நமக்கே தோணுச்சு. ஏன்னா நீங்கள் படத்தை முழுக்க முழுக்க நான் சொன்னது போல இது மேலோட்டமாக தான் கதை இருக்குது. ஆனால் ஒரு அதுக்குள்ளேயே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையாக ஒன்று போகும். அதை பார்க்க நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இந்த ஒரு டைட்டில் சக்தி திருமகன் இந்த டைட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த டைட்டில் நம்ம பார்க்கும்போது பராக் சக்தின்னு ஒரு டைட்டில் சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம் வாங்கிட்டாப்புல. ஆனால் அந்த டைட்டிலை இந்த ஒரு படத்தில் வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த அந்த டைட்டில் இந்த ஒரு படத்துக்கு வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் வருத்தம் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு மூணு சீனில் நமக்கு அந்த பராக் சக்தின்னு ஒரு பக்கம் டைட்டில் வரும். அப்புறம் நம்ம சிவாஜி சார் வந்து இந்த பராசக்தி ஹீரோடா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு அந்த ஒரு சீனாக நமக்கு பார்க்கும்போது வேற அளவு கூஸ்பமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படத்தை சக்தி திருமகன்னு வச்சிருக்க நம்ம பராசக்தின்னு ஒரு பக்கத்தில் வச்சிருக்கலாம். அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக அதை பார்க்கவே வேற லெவலில் இந்த ஒரு படம் இருந்திருக்கும். ஏன்னா அந்த ஒரு அந்த ஒரு டைட்டிலுக்கு இந்த ஒரு படத்துக்கு செம்ம ஒத்து போகும். அதே அந்த ஒரு படம் அதே அந்த ஒரு படத்துக்கு முழு கதையாக இருந்திருக்கு. ஏன்னா நமக்கு ப- படம் பார்க்கும்போது அப்படி தான் ஒரே போலீஸு, அரசியல்வாதி, ஆனால் அரசியல்வாதி பண்ணுற ஊழல் எல்லாத்தையும் எதிர்த்து நம்ம விஜயாண்டி நிப்பாப்புல. அதே அந்த ஒரு படத்தோட முழு கதையாக இருக்குங்க கைஸ். கண்டிப்பாக அந்த விஜயாண்டனிக்காண்டி அந்த ஒரு படத்தை தாராளமாக உட்காந்து பார்த்தே ஆகணும் கைஸ்.
தியேட்டரில் அந்த ஒரு படத்தை ஃபேமிலியோட தாராளமாக உட்காந்து பாருங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தா இந்த டேரக்டர் வந்து இப்போ எப்படி சொல்லி இந்த ஒரு ஆட்சி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த ஆட்சியை வந்து என்னென்னலாம் உள்ள நடக்குதோ அந்த ஒரு கதையை மாதிரி தான் இதில் போட்டு வச்சிருக்காப்புல. என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அந்த ஒரு கதையை தான் இந்த ஒரு படத்தில் டேரக்டர் போட்டு வச்சிருக்காப்புல. மனுஷன் கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்றது, நமக்கு உண்மை கதை தான்டா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. விஜய் கரியர் விஜய் சார் கரியரில் அது ஒரு பெஸ்ட் படம். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க.